திட்டமிட்டு வந்திருந்தால் எங்களிடத்துல ஆயுதங்கள் இருந்திருக்கும். நாங்க ஒரே ஒரு சின்ன தடி கூட இல்ல, தண்ணி பாட்டில் கூட இல்ல, அமைதியா வர்றோம். கல்ல குமிச்சு வைக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கல்ல, அந்த புகைப்படம் எடுத்துட்டு வாப்பா. ஆயுதங்கள், கத்தி, நம்ம இது பெரிய இரும்பு ராடு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து என்னை தாக்க வர்றாங்க. நீங்க அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆக அன்புமணியை கைது செய்ய வேண்டும். என்ன காரணம்னா, என் மீது கொலைவெறி தாக்குதலுக்காக குண்டர்களை ஏவி விட்டது. இந்த பாருங்க, இந்த பையன் இவன் கத்தி எடுத்துட்டு வர்றான் என்னை வெட்டுறதுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் அருள் அவர்களுடைய அந்த பொய் விஷயத்தை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது அப்படின்றதுக்கு சேலம் அருள் அவர்கள் வந்து நமக்கு இருக்கிற நேரடியான வந்து சாட்சியா நம்மளால சொல்ல முடியும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சேலத்துல நடந்த சம்பவம் அப்படின்றது வேற, அந்த சம்பவத்தை ஒட்டி இவர் நடத்துற நாடகமும் இவர் சொல்ற பொய்களும் வந்து பெரும்பகுதியா இருக்கிற வன்னியர்களுக்கு தெள்ளத் தெளிவாவே தெரியுது. புரியுதுங்களா? இவ்வளவு பெரிய ஒரு பொய்யை பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இவரெல்லாம் வந்து பண்ண இருப்பார் அப்படின்னு கனவுல கூட வந்து நான்லாம் நினைச்சு பார்த்தது கிடையாது. பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்கள் வந்து அருள் அவர்கள் இப்படியாப்பட்ட பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்ததே கிடையாது. அப்படியாப்பட்ட பச்சை பொய்களை சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிகிறாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சேலத்தில் நடந்த சம்பவத்துல வந்து அருள் அவர்களுடைய தரப்புல இருக்கவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே தாக்கலையா, ஒரு வாட்டர் கேனை எடுத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலையா. அவர் மீது தான் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டருவா, அப்புறம் வந்து பெல்ட்டு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் அப்படின்னு ஏகப்பட்ட சம்பவங்களை, இரும்பு ராடு அப்படின்னு தன்னை வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்யறதுக்காக அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருந்து வந்து முயற்சி எடுத்தாங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அன்புமணி அவர்கள் தான். அன்புமணி அவர்களை கைது செய்யணும், அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலதனம் அப்படின்னு ஏகப்பட்ட பச்சை பொய்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தெரிகிறார். சரி, நாம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல்லு தூக்கி அடிச்சாங்க, பெல்ட்டு தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சாங்க, இரும்பு ராடு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அடிச்சாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றாரு. இவர் தரப்புல இருக்கிறவங்க யாருமே எதுவுமே பண்ணலையா? இங்க அங்க நடந்த வந்து பார்த்தீங்கன்னா சம்பவத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் என்ன? நீங்க ஒரு துக்கம் விசாரிக்க போறீங்க. விசாரிக்க போன இடத்துல பாக்குக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காய வச்சிருக்கிறாரு. அவருடைய வாழ்வாதாரம் அதுதான். அந்த வாழ்வாதாரத்தோடைய களத்துல உங்களுடைய கார்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் நிறுத்தி வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பண்ணா அந்த பாக்குக்கோட்டை உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் மாற்றுத்திறனாளி, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், அருளோர்களுடைய சொந்த சமூகத்தை சார்ந்தவர் தான். அவர் போய் எங்க காரு நிறுத்தாதீங்க, எடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படும் பொழுது அவரை வந்து பார்த்தீங்கன்னா குண்டு கட்டாக உங்க கூட வந்தவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா 10-15 பேர் காவல்துறையோட முன்னணியிலே வந்து பார்த்தீங்கன்னா போய் தாக்குறான். தாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறான். அடிச்சுட்டு அதை கேட்க போன வந்து பார்த்தீங்கன்னா ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னா தாக்குறாங்க. தாக்கி அடிச்சுட்டு அவசர அவசரமா காரை தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஊர்க்காரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி அவர்கள். புரியுதுங்களா? அவர் வந்து பாமகவுடைய அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அவருக்கு அந்த செய்தி போகுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா விரைந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஷயத்தை கேட்க வராரு. கேட்க வந்த இடத்துல நீங்க என்ன பண்ணீங்க? உங்கள் தரப்புல இருக்கிற ஆட்கள்லாம் கார்ல இருக்கிற அனைத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தையும் கையில தூக்கிட்டு வந்து பிரச்சனையை வந்து முன்னெடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கையில கிடைக்குது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கையில எடுக்கிறாங்க. கையில எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து தாக்குறாங்க. இப்படித்தானே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புக்கும் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டது. இந்த பிரச்சனையில அன்புமணி எப்படி உள்ள வந்தாரு? உங்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி வந்து எடுத்துட்டாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஏதோ ஒரு எதர்ச்சியா போறீங்க, எதர்ச்சியா போன இடத்துல உங்களை வந்து தாக்க முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கலாம். நீங்க ஆல்ரெடி வந்து அந்த ஊரை சார்ந்த ரெண்டு நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வரீங்க அப்படின்னா அதை கேட்க வந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒண்ணு கொலை செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுப்பான்? என்ன வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க அருள் அவர்கள்? ஒரு தரப்புல இருக்கிற விஷயத்த போட்டோ வந்து பாருங்க பாருங்க இங்க பாருங்க அப்படின்னு காட்ட தெரிஞ்ச உங்களுக்கு இன்னொரு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ராடு வந்து கையில வச்சிருக்கிற புகைப்படங்களும் வந்து வெளியாயிருக்கு. புரியுதுங்களா? அதை காட்ட வேண்டியது. இதோ பாருங்க, என் தரப்புல இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ராடு தூக்கி அடிச்சாங்க, கல்லு தூக்கி அடிச்சாங்க அப்படின்னு நீங்க காட்ட வேண்டியது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து அந்த இடத்துல பாகுகட்ட உரிமையாளரை தாக்கிட்டு வந்துட்டோம், அவரை கேட்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஊர்க்காரரையும் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கிட்டு வந்துட்டோம், அதோடைய பிம்பத்தால தான் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேள்வி கேட்க வந்தாங்க, எங்களுக்கு அது பிடிக்கல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களையும் நாங்க தாக்கணும், அதனால தான் அவங்க எதிர்த்தரப்புல இருந்து தாக்குனாங்க அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு போங்க. அந்த உண்மையை சொன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரி வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்வார்கள், காரி துப்புவாங்க, உங்களுடைய அரசியல் நடக்காது, உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த தந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நிகழாது. சொல்லுங்க பார்க்கலாம். 87 வயசுல இருக்கிற ஆளை வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நடந்த சம்பவத்தை சொல்லாம, ஐயோ என்னை தாக்க முயற்சி எடுத்துட்டாங்க, ஐயோ என்னை கொலை பண்ண முயற்சி எடுத்துட்டாங்க, நான் போற வர இடத்தெல்லாம் அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அனுப்புறாங்க, செட் பண்றாங்க, என்னுடைய உயிருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தா வந்து பார்த்தீங்கன்னா விளையுது அப்படின்னு ஏகப்பட்ட கம்பி கட்டுற கதைகளை நீங்க ஏன் சொல்றீங்க? உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயல்பாடும் கடந்த 6 மாசமாக சரியா இருக்குதா? இன்னும் சொல்ல போனா கடந்த 3 மாசமா வந்து உங்களுடைய பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்குதா? போற வரவங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக கேவலமான முறையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்ற ஒரு இங்கிதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம உட்காந்துக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல நீங்க பேசுறதும், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதும் பலரை வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுற மாதிரி தான் இருக்கு. அந்த எரிச்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றதான் செய்வாங்க. புரியுதுங்களா? உங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சோ உங்களெல்லாம் வந்து விஷயத்தை பண்ணியோ என்ன வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சாதிச்சிட போது ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. நீங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 மாசம் எம்எல்ஏ இருக்க போறீங்க. அதற்கு பிற்பாடு நீங்க யார் பின்னாடி போக போறீங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் அறியும், உலக அறியும், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க மொத்த பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். தெரிஞ்ச பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடகங்கள், இந்த நாடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு போட்டுக்கிட்டு தெரியுறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி நான் 25 வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்காக உழைத்தேன், அன்புமணி அவர்களுக்காக உழைத்தேன், என்னுடைய மகளுடைய விஷயத்துல பிறக்கும் போது கூட நான் உழைச்சிருக்கேன் அப்படின்னா, ஆமா உழைச்சிருக்கீங்க.
உழைச்சதுனால தான் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறீங்க. இத்தனை கோடி ரூபாய் சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. இவ்வளோ பெரிய சொகுசு வாழ்க்கை இருக்குது. இன்னைக்கு நீங்க போனீங்க அப்படின்னா 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10 காரோட வந்து பார்த்தீங்கன்னா வரான். இதெல்லாம் யாரால நிகழ்ந்தது? யார் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க? இதே கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆட்களும் தானே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இத்தனை ஆண்டு காலமா உழைச்சதுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்து இதெல்லாம் வந்து இப்படி உழைச்சதுனாலதான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு யார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க? அதெல்லாம் சொல்றது கிடையாது. நான் உழைச்சேன் உழைச்சேன் உழைச்சதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பலனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களே. நீங்க இங்க பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பலனையுமே வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிற எத்தனையோ வன்னியர்கள் இருக்கிறான். சொத்துக்கள் இழந்த வன்னியர்கள் இருக்கிறான். அவன்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் சொல்றது கிடையாது. நான் உழைச்சேன் உழைச்சேன்னு உட்காந்துக்க வேண்டியது சொல்ல வேண்டியது நான் உழைச்சேன் போனேன் வந்தேன் செஞ்சேன். அதுக்குத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதவியும் சொகுசும் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு 10 தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். நாளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை அப்படின்னா திமுக அப்படின்னு ஏதோ ஒரு கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு நீங்க எம்எல்ஏவா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிட போறீங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறை? உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை? சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை தாக்க வராங்க, பண்ண வராங்க, இதை செய்ய வராங்க, அதை செய்ய வராங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து எய்த்து வந்து பார்த்தீங்கன்னா பிழைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியவருக்கே இந்த வேலை வேண்டான்னு தான் வன்னியர்கள் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை? உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தாக்குறாங்க, உடைக்கிறாங்க, போறாங்க, வராங்க. நீங்க எந்த விஷயத்தையும் பேசாம வந்து இருக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு பெரிய முட்டாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை நினைச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சு போகிறது நம்மளுக்கு மிகப்பெரிய ஆதங்கமா இருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். தெள்ள தெளிவா இருக்கு. பாக்குக்கோட்டை உரிமையாளர் மாற்றுத்திறனாளி ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரை தாக்குறாங்க, அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு வராங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அருள் அவருடைய குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா ராடு எடுத்துக்கிட்டு கல்லு தூக்கிட்டு எல்லா சம்பவத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கிறானுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு நாங்க எதுவுமே பண்ணல, ஒரு வாட்டர் can கூட வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்கல அப்படின்றதுல எவ்வளவு பெரிய பொய், எவ்வளவு பெரிய பச்சை பொய். இந்த மாதிரியான பச்சை பொய்களை சொல்லிக்கிட்டு தான் இத்தனை ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருந்தீங்களா அப்படின்ற கேள்வி எங்களுக்கெல்லாம் வருது. உங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில வெட்ட வெளிச்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. புரியுதுங்களா? தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிறாங்க யாரெல்லாம் என்னென்ன மனநிலை எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எப்படியெல்லாம் வந்து வன்னியர் சமூகத்தை எய்த்து வந்து பார்த்தீங்கன்னா பிழைச்சிட்டு இருக்கீங்கன்றத வன்னியர்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து வெளிச்சமா காட்டுது. புரியுதுங்களா? 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ற அழுச்சாட்டையும் ஒரு கொடுக்கிற பேட்டி, இவர் பண்ற விஷயம், இதெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு ஒரு துளி கூட நல்லது கிடையாது. புரியுதுங்களா? தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து வன்னியர்களை முட்டாளா நினைச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை குட்டி சவர ஆக்கணும் தான் தன்னுடைய மகளுக்கு செயல் தலைவர் பதவி, ஜி கே மணி மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர் பதவி, இவங்கெல்லாம் வந்து என்ன இந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க, என்ன செய்ய போறாங்க, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு கத்த கட்ட போறாங்கன்னே தெரியல. ஒண்ணுமே செய்ய போறது கிடையாது. புரியுதுங்களா? இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அதுதான். மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆதங்கம் இருக்கு. உழைச்சவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கிறான், உழைச்சவன் பூரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ நின்றுட்டு இருக்கிறான். ஆனா இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கான எல்லா விஷயத்தையும் கையில வச்சுக்கிட்டு இவர் சொல்றாரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 87 வயசுல, அது நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்குங்க. வன்னியர்கள் எவ்வளவு தூரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற முடியும்? இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை சனங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் கூட இருக்கிறவங்க பூரா வன்னியர்களை எய்த்து பிழைக்கிற, ஏமாற்றி பிழைக்கிற அந்த மனநிலை இருக்கு பாருங்க. அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க தப்புன்னு சொல்றோம். அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லிக்கிட்டு திரிவாரு அப்படின்லாம் நினைச்சு பார்க்கவே இல்லை. என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீதெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்தது. அந்த மரியாதை பூரா வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சவரா மாத்திக்கிட்டீங்க, புரியுதுங்களா? இவ்வளவு வெறும் பணத்துக்காகவும், பணத்தை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா 87 வயசு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி நின்றுக்கிட்டு வந்து நீங்க எல்லாம் வந்து பண்ற இந்த அழிச்சாட்டையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது வன்னியர் சமூகத்தின் மீது வந்து நீங்கெல்லாம் எந்த ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா கரிசனம் கூட இல்லாத ஆட்களாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான செயல்பாடு. நாமளும் இந்த விஷயத்தெல்லாம் கடந்து போயிட்டே இருந்தாலும் வன்னியர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து பேசுங்க, சொல்லுங்க, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மனசுக்கு அவ்வளவு பெரிய ஆதங்கமா இருக்கு. இப்படியாப்பட்ட ஆட்கள் எல்லாம் வன்னியர்கள் வந்து எந்த காலத்திலயுமே வந்து நாமெல்லாம் பின்பற்றக்கூடாது. பின்பற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம நடுத்தெருவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்போம், நம்மளை நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவாங்கன்றதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த சம்பவத்தின் மூலம் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.